BRIEF-i எனப்படும் பேங்க் ரயாட் இந்திய தொழில் முனைவோர் நிதியளிப்பு திட்டத்தின் மூலமாக குறு சிறு நடுத்தர வியாபாரம் செய்யும் இந்திய தொழில் முனைவோருக்கு பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள ஐந்து கோடி ரிங்கிட் நிதி ஒதுக்கீடானது ஆகஸ்ட் தொடங்கி செப்டம்பர் வரையிலான காலகட்டத்தில் முழுமையாக பயன்படுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதுவரை முப்பத்தி எட்டு லட்சம் ரிங்கிட்டை உள்ளடக்கி நாற்பத்தி மூன்று விண்ணப்பங்களுக்கு பேங்க் ராயாட் வங்கி ஒப்புதல் அளித்துள்ளதாக தொழில் முனைவோர் மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு துணை அமைச்சர் டத்தோ ரமணன் ராமகிருஷ்ணன் தெரிவித்தார்.
இன்னைக்கு வந்து பதினேழு பேர் வந்த வந்திருக்காங்க. நிறைய பேர் வந்து அவங்கள வந்து நம்மளோட லோன் அப்ரூவ் வந்து கிளாந்தான்லேருந்தும் இருக்குது, திரங்கானுவும் இருக்குது. ஸோ இவங்களை நிறைய பேர் ரொம்ப தூரம். ஸோ அதெல்லாம் லாஸ்ட் மினிட் வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ அதனால இந்த பதினேழு பேர் வந்து அவங்களுக்கு வாய்ப்பு இருந்துச்சு வர்றதுக்கு. ஸோ அவங்கள வந்துட்டு நம்ம கொடுத்துருக்கோம். எல்லாம் மொத்தம் இன்னைக்கு வரைக்கும் நம்மள டோட்டல் லோன் நம்மளை வந்து அப்ரூவ் பண்ணியிருக்கோம் ஃபோர் பாயிண்ட் த்ரீ மில்லியன் நம்மள அப்ரூவ் பண்ணிட்டோம். இன்னும் அப்ளிகேஷன் வந்து ப்ராசஸில் இருக்குது, பெண்டிங்கில் இருக்குது. நம்மள என்கொயரிஸ் வந்து ஆயிரம் என்கொயரிஸ் மேலே கிடச்சிருக்குது. ஸோ இது எல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம வந்து செஞ்சுட்டு ஃபார்வர்ட் பண்ணிட்டு போகிறோம்.
இன்று கோலாலம்பூரில் உள்ள பேங்க் ரயாட்டில் மாதிரி காசோலையை வழங்கிய பின்னர் அவர் செய்தியாளர்களிடம் பேசினார். உணவு மற்றும் பான தொழிலில் ஈடுபட்டிருக்கும் ஹலால் சான்றிதழ் இல்லாத இந்திய தொழில் முனைவோர் விவகாரம் குறித்து தெக்குன் கடனுதவி வழங்கும் தரப்பிடம் கொண்டு செல்லப்படும் என்று ரமணன் கூறினார்.
அந்த ஹலால் சர்டிஃபிகேட் வந்து நான் சொல்ல, ஹலால் சர்டிஃபிகேட் உங்களுக்கு தேவை. நீங்கள் ஹலால் சர்டிஃபிகேட் எடுத்து தான் நீங்கள் இந்த லோனுக்கு அப்ளை முடிய பண்ணணும். நான் அந்த மாதிரி சொல்லவே இல்லை. யார் சொன்னாங்க அது? அது வந்து சரி காமெடி பீஸ் வந்து அந்த காமெடி பீஸ் வந்து சொல்லிகிட்டே இருக்காங்க. ஏன் நம்மளோட சமுதாயம் வந்து எப்படி ஒரு நெருப்பு போட்டு அவங்களெல்லாம் வந்து ஆத்திரம் வரணும், அந்த மாதிரி தான் அவங்களோட எண்ணம். இந்த ஹலால் சர்டிஃபிகேஷன் வந்து நான் என்ன சொன்னேன், போயிட்டு அப்ளை பண்ணுங்க, அது வந்து உங்களுக்கு நல்லது. ஏன்னா உங்களோட பிஸ்னஸ் வந்து நீங்கள் அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போக முடியும்.
இதனிடையே BRIEF-i திட்டத்தின் மூலம் நிதி உதவியை பெற்றுக்கொண்ட சில வர்த்தகர்களும் தங்கள் கருத்துக்களை பகிர்ந்தனர்.
ஹலால் செட் ஏன்னா கிளாந்தானில் வந்து அது முக்கியமாக, ஏன்னா நாங்கள் வந்து நாங்கள் இருக்கிற இடத்துல வந்து மினாரிட்டி இந்தியன்ஸ். ஸோ எல்லா மலே, எல்லா கஸ்டமரும் மலே. ஸோ அங்கே உள்ள சூழ்நிலை வந்து நாங்கள் வந்து அது எடுத்ததுக்கு, ஏன்னா இது இது இருந்தால் தான், சர்ட் இருந்தால், ஹலால் சிஜில் இருந்தால் நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கும். ஏன்னா கவர்மெண்ட் டெண்டர்லாம் கிடைக்கும். Let's say இந்த கேம்ப் ஆர்மியோட, பஞ்சாராவோட, ஸோ இதெல்லாம் இந்த கேன்டீன் இதெல்லாம் வந்து அவங்க வந்து மோஸ்ட்லி வந்து ஹலால் செட் கேட்பாங்க. பட் அது நம்மளுக்கு நல்லது.
நல்ல ஒரு வேலை ப்ராப்பராக செஞ்சிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் கிடைக்கிறதுக்கு You will get. அதில் டவுட்டே இல்லை. இந்த மாதிரி கிடைக்குமா கிடைக்காதா அதெல்லாம் இல்லை. நீங்கள் ப்ராப்பராக வேலை செஞ்சீங்கன்னா, ப்ராப்பராக பேங்க் டிரான்சாக்ஷன், பழைய லோன்ஸுங்க பேமெண்ட் பேக்லாக்லாம் இல்லாமல் இருந்திருந்தால், டெய்லி if possible CTOS, CCRIS இதெல்லாம் செக் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா you can get your loan.
குறு சிறு நடுத்தர வியாபாரம் செய்யும் இந்திய தொழில் முனைவோர் தங்களின் வியாபாரத்தை மேம்படுத்தும் வகையில் கடந்த ஜூன் ஐந்தாம் தேதி BRIEF-i திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது.